ஒரு தலைவனின் ஆயுத கிடங்கில் ஒரே முக்கியமான சக்தி வாய்ந்த ஆயுதமாக கருதப்படுவது கதைகள்தான். வணக்கம், உங்களை வரவேற்கிறது கதை நிலா.
ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான சீவக சிந்தாமணியை எழுதியவர் திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணியின் நாயகன் சீவகனுக்கு 8 மனைவியர் இருந்தனர். அதில் முதல் மனைவியான காந்தருவதத்தை என்ற விண்ணுலக மங்கையை பற்றி இந்த கதையில் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. விண்ணுலகில் கலுழவேகன் என்ற வித்யாதர மன்னனுக்கும் அவன் மனைவி தாரணிக்கும் ஒரு அழகிய மகள் பிறந்தாள். அவள் பிறந்தபோதே விண்ணுலக ஜோதிடர் இந்த பெண்ணிற்கு மண்ணுலகில் உள்ள ராசமாபுரம் என்ற நகரத்தில் திருமணம் நடக்கும் என்று கூறினார். அந்த அழகிய பெண் குழந்தைக்கு காந்தருவதத்தை என்று பெயர் வைத்து மிகவும் அன்புடன் வளர்த்து வந்தனர். காந்தருவதத்தையும் வளர்ந்து திருமண வயதை அடைந்தாள். ஒரு நாள் தரன் என்ற வித்யாதரன் ஆகாய மார்க்கமாக சென்றபோது கடலில் ஒரு மனிதன் உயிருக்காக போராடி கொண்டு கடலில் தத்தளித்து கொண்டு இருந்தான். அவனை தரன் காப்பாற்றி அவனை பற்றிய விவரம் கேட்டான். அவன் தன் பெயர் ஸ்ரீதத்தன் என்றும் என்னுடைய ஊர் ராசமாபுரம் என்றும் என்னுடைய குல தெய்வம் வித்யாதர மன்னன் கலுழவேகன் என்றும் கூறவும், அதற்கு தரன், எங்கள் மன்னன்தான் உன்னுடைய குலதெய்வம், நான் உன்னை அவரிடம் அழைத்துச் செல்கிறேன் என்று கூறி தன் மன்னன் கலுழவேகனிடம் ஸ்ரீதத்தனை அழைத்துச் சென்றான். ஸ்ரீதத்தன் கலுழவேகனை பார்த்து மிகவும் மகிழ்ந்தான். வித்யாதர மன்னன் ஸ்ரீதத்தனிடம் தன் அழகிய மகள் காந்தர்வதத்தையை ஒப்படைத்து, இவள் இனி உன் மகள், வீணை வாசிப்பதில் மூவுலகிலும் இவளுக்கு இணையானவர் யாரும் இல்லை, அழகிலும் இவளுக்கு நிகர் யாரும் இல்லை, காந்தருவதத்தையை உன் ஊருக்கு அழைத்துச் சென்று பாதுகாத்து வா, வீணை வாசிப்பதில் இவளுடன் போட்டியிட்டு வெல்பவன் எவனோ அவனுக்கு திருமணம் செய்து தருக என்று கூறினான். ஸ்ரீதத்தனும் காந்தர்வதத்தையை விண்ணுலகில் இருந்து மண்ணுலகிற்கு அழைத்துச் சென்றான். காந்தர்வதத்தைக்கு அவள் தந்தை பல்வேறு சீதன பொருட்களையும் நல்யாழ் என்னும் சிறந்த யாழையும் வீணாபதி என்னும் தோழியையும் துணையாக அனுப்பினார். மண்ணுலகிற்கு வந்த ஸ்ரீதத்தன் ராசமாபுரத்தில் உள்ள தன் பெரிய மாளிகைக்கு காந்தர்வதத்தையை அழைத்து வந்து தன் மகள் போல் பேணி பாதுகாத்து வந்தான். ஊர் உலகமெங்கும் காந்தர்வதத்தையை யாழ்போரில் வெல்பவன் எவனோ அவனுக்கு அவளை மணம் முடித்து வைப்பதாக பறைசாற்றினான். ஸ்ரீதத்தன் ஒரு நல்ல நாளில் யாழிசைப் போட்டியை ஆரம்பித்து வைத்தான். யாழ் மண்டபத்தில் காந்தருவதத்தை நல் யாழுடன் விண்ணுலக மங்கையைப் போல் அமர்ந்திருந்தாள். வீணாபதி யாழ்ப்போரின் விதிமுறைகளை அனைவருக்கும் எடுத்துக் கூறினாள். காந்தருவதத்தை யாழினை வாசித்துப் பாட ஆரம்பிப்பாள். அப்பொழுது யாழ்ப்போரில் கலந்து கொள்ளும் வீரர்கள் யாழின் கூறுபாட்டையெல்லாம் வாசிக்க வேண்டும். அதற்கு முடியவில்லை என்றால் காந்தருவதத்தையின் யாழ் வாசிப்பினைப் போல் போட்டியாளர் விரைந்து பாட வேண்டும் என்று கூறினாள். காந்தருவதத்தையும் யாழை வாசித்து அதற்கேற்ப பாட ஆரம்பித்தாள். விண்ணவர் கின்னரர் அனைவரும் மயங்கினர். கல் தூண் துளிர்விட்டது. கின்னரர்கள் வந்த தேவலோகப் பறவைகள் அழகியின் யாழ் இசையைக் கேட்டு மயங்கி விழுந்தன. விண்ணவர், கின்னரர், ராஜாதி ராஜாக்கள், அந்தணர்கள், வணிகர்கள் என்று போட்டியில் கலந்து கொண்ட அனைவரும் வெற்றி பெறவில்லை. இவ்வாறு 6 நாட்கள் சென்றன. இதை கேள்விப்பட்ட சீவகன் அவளோடு போட்டியிட முடிவு செய்தான். சிவனால் எரிக்கப்பட்ட காமன் உயிர் பெற்று வந்ததைப் போன்ற பேரழகுடன் யாழ் மண்டபத்தின் மேடைக்கு வந்தான். அவனை கண்ட பெண்கள் அனைவரும் இன்று காந்தர்வதத்தை தோற்றுவிடுவாள் என மகிழ்ந்தனர். காந்தர்வதத்தையும் அவன் அழகில் மயங்கினாள். தேவராயினும் மனிதராயினும் இவனிடம் நான் மயங்கிவிட்டேன். இனி இவனுடன் இணை பிரியாமல் வாழ வேண்டும் என நினைத்தாள். காந்தர்வதத்தையின் ஆணைப்படி உரையிலிடப்பட்ட உயர்ந்த வீணை ஒன்றினை மட்டும் நீக்கி வைத்துவிட்டு வேறு பல வீணைகளை சீவகனுக்கு தந்தார்கள். சீவகன் யாழின் நரம்புகளை தெரித்தான். யாழின் குறைபாடுகளை ஒவ்வொன்றாக கூறினான். இந்த யாழின் மரம் நீரினால் மெலிவடைந்தது, எனவே இது வேண்டாம் என்று கூறினான். அடுத்த யாழின் மரம் அழுகியது, இதுவும் வேண்டாம் என்று கூறினான். அடுத்த யாழ் மரம் புண்ணுற்றதால் இந்த யாழும் வேண்டாம் என்று கூறினான். அடுத்த யாழை கொடுத்தபோது இந்த யாழின் மரம் இடி விழுந்த மரம், அதனால் இந்த யாழும் வேண்டாம் என்று கூறினான். இந்த யாழின் மரம் கடும் வெயிலால் சுடப்பட்ட மரம். இந்த யாழை செய்த மரம் யானையால் முறிவுற்றது என்று யாழ்களின் குறைகளைச் சொல்லி அவற்றை வேண்டாம் என்று கூறினான். கடைசியாக வீணாபதி காந்தர்வதத்தையின் நல் யாழினை சீவகனிடம் கொடுத்தாள். சீவகன் அதை வாங்கி ஆராய்ந்து, காந்தர்வதத்தையின் நலம் போன்றது இந்த யாழ், இந்த யாழ் உயர்ந்தது என்று கூறினான். மண்மகள் ஈன்ற இம்மரம் ஆகாயமாகிய செவிலித்தாயின் மழையாகிய இனிய பாலை உண்டு நோய் நீங்கி வளர்ந்து வாளினால் வெட்டப்பட்டது என்று கூறினான். அந்த யாழின் நரம்பை ஆராய்ந்தான். காந்தருவதத்தை காணும்படி நரம்பின் முறுக்கை உடைத்து அதில் இருந்த சிறு மயிரை எடுத்து காட்டினான். வேறு நல்ல நரம்பை வாங்கி நல் யாழில் இணைத்து செம்பாலை பண்ணை இசைத்தான். சீவகன் மேல் காதலால் மயங்கிய காந்தருவதத்தையின் உள்ளம் அவனை வெல்ல முடியாது என நினைத்தது. அவள் நெற்றி வியர்வை சிந்த மாமதுர கீதத்தை பாடினாள். காந்தருவதத்தையின் பாட்டும் யாழும் ஒரு விதமாக இருந்தது. சீவகனின் பாட்டும் யாழும் ஒரு விதமாக இருந்தது. காந்தருவதத்தையின் மெல்லிய விரல் யாழினை மீட்டும்போது தடுமாறியது. எனவே அவள் பாட ஆரம்பித்தாள். அவள் குரலும் நடுங்கியது. அதனால் காந்தருவதத்தை இசை போட்டியில் தோல்வியுற்றாள். ஆனால் காதலில் வென்றாள். சீவகன் கழுத்தில் மாலையிட்டாள். இதை கண்ட சீவகனின் எதிரி நாட்டு மன்னன் கட்டியங்காரன் மற்ற மன்னர்களை தூண்டிவிட்டு சீவகன் மீது போர் தொடுக்கச் செய்தான். தன்னை எதிர்த்த அனைத்து மன்னர்களையும் தோற்கடித்துவிட்டு சீவகன் காந்தர்வதத்தையை அழைத்து கொண்டு தன் இல்லத்திற்கு சென்று தன் பெற்றோர் சம்மதத்துடன் காந்தர்வதத்தையை மணந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். வித்யாதர மன்னன் கலுழவேகனின் அன்பான மகள் காந்தர்வதத்தையை சீவகன் திருமணம் செய்து கொண்ட கதையை இதுவரை பார்த்தோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னொரு கதையோடு சந்திக்கலாம்.
This video is sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. The link is given in the description. Please check out.
Please like, share and subscribe to Kadhai Nila. Thank you.